வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன், செய்தி தொகுப்பாளர் லிஷாலினி கமலநாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ரணிலின் அதிரடி அறிவிப்பு. மலேசியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட இலங்கையர்கள். வேலை வாய்ப்பிற்காக வெளிநாடு செல்ல காத்திருப்பவர்களுக்கு அவசர எச்சரிக்கை. ரஷ்யாவின் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் சிறைப்பிடிப்பு. தொடர்வன உள்நாட்டு செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நிச்சயமாக போட்டியிடுவேன் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பசில் ராஜபக்சவிடம் அறிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவார் என்ற உத்தியோகபூர்வ அறிவிப்பிற்கு பின்னர் பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளரை அறிவிப்பதாக srilanka பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ச ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் தெரிவித்துள்ளார். colombo இல் உள்ள ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு பசில் ராஜபக்சவிற்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போதே பசில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதன்போது ஜனாதிபதி தேர்தலில் தான் நிச்சயமாக போட்டியிடுவேன் என பசில் ராஜபக்சவிடம் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மலேசியாவில் இருந்து நாடு கடத்தப்பட்டவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த ஆண்டு இலங்கைக்கும் மலேசியாவிற்கும் இடையில் சிறுவர் கடத்தல் கும்பலின் பின்னணியில் இருந்த பிரதான உள்ளூர் உதவியாளர் நேற்று மலேசியாவில் இருந்து நாடு கடத்தப்பட்டுள்ளார். இதன்போது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தினால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கை எல்லை முகவர் நிலையமூடாக ஒரு வருட கால விசாரணையில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும் வகையில் இந்த கைது இடம்பெற்றுள்ளது. கடந்த திங்கட்கிழமை பதினான்கு வயது சிறுவனை அவரது தந்தையிடம் மலேசியாவிற்கு அழைத்து சென்ற போது குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் நீண்ட காலமாக ரகசியமாக கண்காணிக்கப்பட்டு வந்தவர் என தெரிய வந்துள்ளது. உரிமம் பெற்ற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்தை தவிர வேறு எந்த தரப்பினருக்கும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கான பணத்தை பெறும் அதிகாரம் இல்லை என அமைச்சர் மனுச நாணயக்கார அறிவித்துள்ளார். வேலைவாய்ப்பிற்காக வெளிநாடு செல்ல காத்திருக்கும் இலங்கையர்களுக்கு இது தொடர்பில் அமைச்சர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அனுராதபுரத்தை அண்மித்த விகாரையின் விகாராதிபதி தலைமையில் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் வெளிநாட்டு வேலைவாய்ப்பை வழங்குவதாக பணம் வசூலித்த சம்பவம் தொடர்பில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. முறைப்பாட்டுடன் தொடர்புடைய தரப்பினரை கைது செய்யுமாறு புலனாய்வு குழுக்களுக்கு பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளது.
உரிமம் பெற்ற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்தை தவிர வேறு எந்த தரப்பினருக்கும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கான பணத்தை பெறும் அதிகாரம் இல்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். அரச மானிய நிகழ்ச்சி திட்டம் மூலம் கரைத்துறைப்பற்று பிரதேச செயலகத்திற்குட்பட்ட மக்களுக்கு காலாவதியான அரிசி பொதிகள் வழங்கப்பட்டுள்ளது. அரச மானியம் நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் தற்போது மக்களுக்கு அரிசி பொதிகள் வழங்கப்பட்டு வருகின்றது. மக்களுக்கு வழங்கப்பட்ட அரிசி பொதியில் இந்த ஆண்டு மார்ச் இருபத்தி ஐந்து என காலாவதி திகதி அச்சிடப்பட்டிருக்கின்றது. அத்தோடு வழங்கப்பட்ட குறித்த பொதி அரிசியுடன் பழுதடைந்த நிலையிலேயே இருப்பதாகவும் மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். குறித்த விடயம் தொடர்பாக கரைத்துறைப்பற்று பிரதேச செயலாளர் திருமதி எம் உமா மகளிடம் தொடர்பு கொண்டு வினவிய போது நேற்றைய தினம் வழங்கப்பட்ட அரிசி பொதிகள் சில காலாவதியானதாக முறைப்பாடு கிடைக்கப்பட்டிருந்தது. அதனை அடுத்து அரிசி வழங்கப்பட்டவர்களின் தரவுகளை இன்றைய தினம் பெற்று மீண்டும் அவர்களுக்கு தரமான அரிசி பொதிகள் வழங்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். இலங்கை வம்சாவளியைச் சேர்ந்த சாவித்திரி பெரேரா ஆஸ்திரேலியாவின் சமையல் போட்டியான மாஸ்டர் ஷெஃப் ஆஸ்திரேலியாவில் இலங்கையின் பாரம்பரிய உணவான பாற்சோரை சமைத்து பாராட்டை பெற்றுள்ளார். இலங்கையின் பாரம்பரிய காலை உணவின் விளக்க காட்சி மற்றும் சுவைக்காக அவர் நடுவர்களால் பாராட்டப்பட்டார். நடுவர்களில் ஒருவர் இது ஒரு ஓவியம் போன்றது என்று கூறினார். சவ் என்று அன்புடன் அழைக்கப்படும் சாவித்திரி பெரேரா பால்ச்சோறு மற்றும் இலங்கை கருப்பட்டி சேர்க்கப்பட்ட தேங்காய் துருவல் ஆகியவற்றை வழங்கினார். அவரது உணவை ஒரு கொண்டாட்டத்திற்கு ஒப்பிட்ட நடுவர்கள் சிறப்பான நல்ல இலங்கை உணவு வழங்கியதற்காக அவரை பாராட்டியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் நாட்டில் ஒன்பது பேர் மலேரியா நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக மலேரியா கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக வைத்திய நிபுணர் புபுது குலசிறி இதனை தெரிவித்துள்ளார். உலக மலேரியா தினத்தை முன்னிட்டு சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து ஆப்பிரிக்க நாடுகளுக்கு சென்று மீண்டும் நாடு திரும்பியவர்களே மலேரியா நோயால் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக மலேரியா கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக வைத்திய நிபுணர் புபுது குலசிறி தெரிவித்துள்ளார். தொடர்பான வெளிநாட்டு செய்திகள். உடல் எடை குறைப்பு அறுவை சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட புதுச்சேரி இளைஞர் சிகிச்சை தொடங்கிய பதினைந்து நிமிடத்தில் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மாநிலம் முத்தியால்பேட்டை டிவி நகரை சேர்ந்தவர் செல்வநாதன் மார்க்கெட் கமிட்டி ஊழியராக பணியாற்றி வருகிறார். சென்னை பம்மலில் உள்ள தனியார் மருத்துவமனையில் மருத்துவ ஆலோசனை பெற்று வந்தார். அங்கு அவருக்கு அறுவை சிகிச்சை மூலம் கொழுப்பு நீக்க சிகிச்சை மேற்கொள்ள முடிவு எடுக்கப்பட்டது.
கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி அவர் அந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஆனால் அறுவை சிகிச்சை தொடங்கிய பதினைந்து நிமிடத்திலேயே அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்து விட்டதாக மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது உடல் அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதனிடையே ஹேமச்சந்திரனின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக கூறி அவரது குடும்பத்தினர் இன்று புதுச்சேரி சங்கர் நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இந்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். யுக்ரைனின் புலனாய்வு நடவடிக்கைகள் காரணமாக ரஷ்யாவின் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளார். மார்ச் மாதத்தில் யுக்ரைனிய பாதுகாப்பு புலனாய்வுத்துறை ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சரின் சொந்த ஆவணங்கள் உட்பட பல ரஷ்ய தகவல்களை கடந்த மார்ச் மாதத்தில் கைப்பற்றியதுடன் ரகசிய தகவல்களின் கசிவு மற்றும் யுக்ரைனிய நடவடிக்கையால் பெறப்பட்ட தகவல்கள் காரணமாக ரஷ்யாவின் பாதுகாப்பு தரப்பில் பல சிக்கல்கள் காணப்பட்டதாக ரஷ்ய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தோனேஷியாவில் செல்ஃபி புகைப்படம் எடுக்க முயன்ற பெண்ணொருவர் எரிமலை பள்ளத்தாக்கிற்குள் விழுந்து உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்தோனேஷியாவின் இஜன் எரிமலையை பார்க்க சென்ற பெண்ணொருவரே எரிமலை பள்ளத்தாக்கிற்குள் விழுந்து இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சீனாவை சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதான குறித்த பெண் இஜன் எரிமலை நீல நிறத்தில் காட்சி அளித்ததை பார்த்து எரிமலைக்கு மிக அருகில் நின்று செல்ஃபி புகைப்படம் எடுக்க முயற்சித்துள்ளார். இதன்போது அந்த பகுதியில் பலமான காற்று வீசியதில் பள்ளத்தாக்கிற்குள் தூக்கி வீசப்பட்டதை அடுத்து சுமார் இருநூற்றி நாற்பத்தி ஆறு அடி பள்ளத்திற்குள் விழுந்து பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இரண்டு மணி நேர தேடுதலுக்கு பின்னர் அவரின் சடலம் மீட்கப்பட்டு சீனாவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இவ்வாண்டிற்கான இந்தியன் பிரீமியர் லீக் தொடரின் இன்றைய போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு ஆகிய அணிகள் மோதவுள்ளன. இதில் ஹைதராபாத் அணி ஏழு போட்டிகளில் விளையாடி ஐந்து போட்டிகளில் வெற்றி பெற்று பத்து புள்ளிகளுடன் புள்ளி பட்டியலில் மூன்றாவது நிலையில் உள்ளது. மேலும் I P L வரலாற்றில் அதிக ஓட்டம் பெற்ற அணியாகவும் இவ்வாண்டில் இரண்டு முறை சாதனையை நிலைநாட்டியது. பெங்களூரு அணி எட்டு போட்டிகளில் விளையாடி ஒரு போட்டியில் மாத்திரம் வெற்றி பெற்று இரண்டு புள்ளிகளுடன் புள்ளி பட்டியலில் இறுதி நிலையில் உள்ளது. மேலும் பெங்களூரு அணி இறுதியாக விளையாடிய ஆறு போட்டிகளிலும் தொடர் தோல்வியை சந்தித்து வருகிறது. இந்த தொடர் தோல்விக்கு மத்தியில் ஒரு வெற்றியை பதிவு செய்யுமா என ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து வருகின்றனர்.
இப்போட்டியில் ஹைதராபாத் அணி வெற்றி பெற்றால் கொல்கத்தா அணியை பின்தள்ளி புள்ளி பட்டியலில் இரண்டாவது நிலைக்கு முன்னேறும். நேற்றைய தினம் நடைபெற்ற போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி நான்கு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் குஜராத் டைட்டன்ஸ் அணியை வீழ்த்தியுள்ளது. இந்த வெற்றியுடன் டெல்லி அணி எட்டு புள்ளிகளுடன் புள்ளி பட்டியலில் ஆறாவது நிலைக்கு முன்னேறியுள்ளது. நாளைய போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஆகிய அணிகள் மோதவுள்ளன. இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை ஆறு ஐம்பத்தி ஐந்திற்கு எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.